K M Subbu, Kanjirajan இவங்கெல்லாம் தொழிலில் வந்து இதை மாற்றக்கூடிய வல்லமை படைச்சவங்க உட்காந்துருக்காங்க. கிளாசிக் போலோ சிவராமனுடைய பிரதர்ஸில் காலம் சென்ற சண்முகம் அண்ணன், அவர் வீட்டிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது. இதை பற்றி மேயர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எடுத்து சொன்னால் எல்லா வீட்டிலேருந்து வெளியே போ. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஒழுக்கத்தால் உலகே நட்பு கொள்ளும் அன்பு நெறியை தந்து சென்ற அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை வணங்கியும் இந்த வெற்றியின் இருபத்தைந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டாடக்கூடிய இந்த விழாவிற்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை இணைத்து நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் இயற்கை மேல் ஆர்வம் கொண்டுள்ள உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். இது ஒரு ஆடம்பரமான விழா இல்லை, இல்லை ஒரு ஆர்ப்பாட்டமான விழாவும் இல்லை, இல்லை நிறைய சத்தம் போட்டு போகிற ஊர்வலம் இல்லை, ஏதோ பொழுதுபோக்கக்கூடிய புகலிடம் இல்லை. இது ஒரு இயற்கை சார்ந்து, ஒரு பொருள் சார்ந்த, ஒரு மனிதாபிமானமிக்க மண் அபிமானம் உள்ள விழா இது. இன்னைக்கு இந்த விழாவுக்கு வெற்றியுடைய தலைவர் நிறுவனர் சிவராம் அறிமுகரை பேசினார். தொழில் பண்ணுறதுக்கு காலையிலேருந்து பொழுது வரைக்கும் எத்தனை பிரச்சனைகள் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இது திருப்பூரில் மிகப்பெரிய சேலஞ்சு, சாதாரண விஷயம் இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறில் தான் பனியன் இண்டஸ்ட்ரீஸ் இதுக்குள்ளே வந்தது அப்படின்னாங்க. ஒரு சாதாரண கிராமமாக இருந்த இந்த திருப்பூர் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு உலக மேப்பில் கார்மெண்ட் எக்ஸ்போர்ட்டுடைய இடமா மாறி இருக்குது அப்படின்னா யாரும் இதில் பரம்பரை பரம்பரையாக வந்தவங்க யாருமே இல்லை. எல்லாம் ஏதோ வேலைக்கு வந்தாங்க, அப்படியே தொழில் பண்ண ஆரம்பித்தாங்க, தெரிஞ்சு தெரியாத டைங் ஃபேக்ட்ரி ஆரம்பித்து எல்லாம் தண்ணி விட்டு ஆற்ற கெடுத்தாச்சு எல்லாத்தையுமே. ஆனால் அதையெல்லாம் புரிஞ்சு நாம் இயற்கைக்கு தவறு பண்ணுறங்கிறது தெரிஞ்சு உடனே அதுக்கு மறு வேலையெல்லாம் பண்ணி அதுக்கெல்லாம் அசோசியேஷன் ஆரம்பித்து இது மாதிரி இயற்கை ஆர்வலெல்லாம் ஆரம்பித்து இந்தியாவில் நான் எல்லா ஊருக்கு போயிருக்கேன், எல்லா பக்கம் நான் வர சொல்ல பண்ணிகிட்ருக்கேன். நார்த்தில் நிறையா நாங்கள் சோர்சிங் பண்ணிகிட்ருக்கோம். பக்கத்தில் ஈரோடு, சேலம் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கேயுமே இந்த ஜீரோ டிஸ்சார்ஜுங்கிற கான்செப்டே எங்கேயும் கிடையாது. அது அன்னைக்கு பழைய சைமா மோகன் கன்சாமன்னா, எங்கள் பழைய சம்மந்தி சேர்மன் கன்சாமியோ எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு ஆர்டர் வாங்கி வச்சுட்டாங்க. ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணி வாக்குறுதி கொடுத்து பண்ணி வச்சது தான் இன்றைக்கி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்றைக்கி இந்த சபையில் நான் எல்லாத்துக்கும் ஒரு சில விஷயங்கள் தான். அருமையான மேடை இது. பப்பி சத்யவேல் அண்ணன், கே எம் சுப்பு, காந்திராஜ் அண்ணன், இவங்கெல்லாம் தொழிலில் வந்து இதை மாற்றக்கூடிய வல்லமை படைச்சவங்க உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி இலக்கியத்தில் எப்படி மணிமேகலை மாற வைரமுத்து அப்படி தான் சொன்னாங்க வனிதா மோகன் அவர்களை. நம்மளுக்கு கிடைச்ச மணிமேகலை அச்சை பாத்திரம் வனிதா மோகன் அவங்க. ஏன்னா அந்த விருட்சத்திலேருந்து ஒரு கிளை தான் வனத்துக்குள் திருப்பூர், அந்த கிளையிலேருந்து எடுத்து போனதை வனம் இந்தியா ஃபவுண்டேஷன். இன்றைக்கி அந்த பத்திரிகையில் பின்னாடி பாருங்க, எத்தனை இளைஞர் ஆர்வலமாக எத்தனை பக்கம் அமைப்ப ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் மூலம் வனிதா மோகன் அவங்களுக்கு தான். தேட்டரில் பொறி சாப்பிட்றவோ பொறி தட்டி இத்தனை விஷயம் வந்திருக்கு அப்படின்னா, இன்றைக்கி நான் சொல்கிற விஷயம் எல்லாத்துக்கும் பொறி தட்டுச்சுன்னா நிறைய மாற்றம் இன்னும் கொண்டு வரலாம் அப்படிங்கிறக்க சில விஷயங்கள் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். எனக்கு பட்ட அனுபவத்தை சொல்கிறேன், எனக்கு பட்ட அறிவியல் சொல்கிறேன். இன்றைக்கி ஜீரோ டிஸ்சார்ஜ் பண்ணுறது திருப்பூரில் நம்ம தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலத்தில் நான் எல்லா பக்கம் போகிற போது, எங்கள் ஊர்லெல்லாம் போகிற போது, வெளியூரில் போய் பேசுகிற போது என்ன சொல்லுவேன்னா, எங்கே போர் போட்டாலுமே அந்த போர்லேருந்து தண்ணி எடுத்தோம்னா இன்றைக்கி பச்சை கலரில் தண்ணி வரும், நாளைக்கு சிகப்பு கலரில் வரும், அடுத்த நாளைக்கு என்ன கலர் வரும்னு தெரியாது. எங்களுக்கு வந்து துபாய் கண்ட்ரியாட்ட எண்பது நூறு கிலோமீட்டர்லேருந்து குடிக்கிறதுக்கே தண்ணி வந்துட்டு இருக்கு. வேட்டி ஆரம்பிக்கிறதுக்கு நெசவு தொழில் நெசவாளருடைய வறுமை காரணமாக இருந்தாலுமே இந்த வெள்ளை வெள்ளை அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. இந்த கலர் போடலன்னா பிரச்சனையே இல்லையே, வெள்ளை போட்டு அந்த பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு எல்லாம் நான் நினச்சிருக்கு. இதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அவ்வளவு பிரச்சனை நம்ம ஊரில் இருந்தது. அவ்வளவு இன்னைக்கு இந்த பூமியில் வந்து இந்த மண்ணுக்குள்ளே எதை போட்டாலும் மக்க வச்சிரு, ஆனால் விதை போட்டால் முளைக்க வைக்கக்கூடிய ஒரே கிரகம், ஒரே பிளானட் இந்த பூமி தான். காற்றும் தண்ணீர் நிரம்பி இருக்கிறது தான். இன்னைக்கு சுதந்திரத்துக்கு எழுபத்தெட்டு வருஷம் ஆகி போச்சு. ஆனால் இயற்கைக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்கான்னு பார்த்தா மனிதனுடைய பொருளாதாரம் வளர வளர இயற்கையை நம்ம அடிமைப்படுத்திட்டே இருக்கிற வளர்க்கை விடுறதில்லை. இந்த கூட்டம் இந்த இயற்கையை சுதந்திரம் அடைய வைப்பதற்குங்கிறது மனசு வச்சுருக்கு. அந்த கருத்தாப்பு எடுத்துக்குங்க. என்னுடைய நண்பர் சுந்தரராஜ் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஆழமாக பார்ப்பார். அவர் சொன்ன தகவலை தான் சொல்கிறேன் நான். இது எல்லாத்தையுமே குஜராத்தில் ஒவ்வொரு வீட்லேயுமே எஸ்டிபி யூனிட் இருக்குது. அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துனது கிளாசிக் போல சிவராமனுடைய பிரதர்ஸில் காலம் சென்ற சண்முகம் அண்ணன். அவர் வீட்டிலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே வராது, எங்கள் வீட்டிலேருந்து இருந்தார். அந்த மாதிரி எல்லாருமே நம்ம வீட்டில் பண்ணிட்டோம்னா டையிங் ஃபேக்ட்ரி மட்டும் இல்லை, வீட்டிலேருந்து கொண்டு வரது ரொம்ப பெரிய செலவு இல்லை. இன்றைக்கி கவர்மெண்ட் எல்லா பக்கம் நிறைய எஸ்டிபி யூனிட் கட்டிட்டு இருக்கு. நாளைக்கு அது மெயின்டைன் ஆகும்னு சொல்ல முடியாது. இதை பற்றி மேயர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன். நீங்கள் எல்லாருமே எடுத்து சொன்னால் எல்லா வீட்டிலேருந்து வெளியே போகிற போது சுத்தமான தண்ணி வந்துட்டாலே இந்த ஆறு சுத்தமாக்கிக்கும். அடுத்தது ஒரே பாயிண்ட்டு, பப்பி சத்தியவேணல்னு ரெண்டாயிரத்தி நாலில் எடுத்து இன்னைக்கு தண்ணி லாரி ஓடாது பண்ணிட்டார். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சு பார்த்தோம்னா திருப்பூரில் அதிகபட்சம் ஓடுறது விறகு ஏற்றிட்டு வந்து மரம் ஏற்றிட்டு வர லாரி எல்லாரும் பார்ப்பீங்க. நாம இங்கே இவ்வளோ விழா பண்ணி இவ்வளோ மரம் வச்சுட்டு இருக்கிறோம். லோடு கணக்கில் டன்னு கணக்கில் மரம் வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில் எல்லா மூலையில இருந்து. இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு எல்பிஜி கேஸ் வந்தாச்சு. இதைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்வமாக இருக்குது. ரிலையன்ஸ், அதானி இதெல்லாம் பெரிய பெரிய கார்பரேட் இதுக்கு ரெடியாக இருக்காங்க. இதைய நீங்கள் எல்லாருமே மூன்று ஆளுமைகளும் சேர்ந்து இதை ஒன்று பண்ணோம்னா வைக்கிறது லட்சமாக இருந்ததுன்னா வெட்டுறது கோடியாக இருக்குது. அதையே தவிர்க்கலாம் என்று கூறி இந்த சுதந்திர தினத்தன்று இயற்கைக்கு நாம் சுதந்திரம் அளிக்க நாம் அனைவரும் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொள்வோம். ஏன்னா நீங்கள் எல்லாம் வந்து எத்தனை வேலை இருந்தாலும் இதுக்கெல்லாம் வந்துட்டு அந்த ஆர்வம்ல அது வர முடியாது. இது இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருந்தால் கூட இந்த செய்திகளை வெளியே எடுத்துகிட்டு போய் சொல்ல ஆரம்பித்தோம்னா அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எண்ண ஆற்றல் கண்டிப்பாக மாறி இன்னைக்கு லண்டன் போனோம்னா தண்ணி சுத்தமான தண்ணி எடுத்து தண்ணி ஆற்றுல குடிக்கலாம், வாஷ் பேசிலும் தண்ணி குடிச்சு குடிக்கலாம். ஆனால் இங்கே நல்ல தண்ணியை நம்ம குடிக்க முடியாத கண்டிஷனில் இருக்கோம். இதையெல்லாம் மாற்றக்கூடியது ஏதோ கவர்மெண்ட் வந்து மாற்று, அசோசியேஷன் மாற்று அப்படிங்கிறத விட ஒவ்வொரு தனி மனிதனும் நம்ம மாற்றம் பண்ணோம்னா கண்டிப்பாக நமக்கு இறைவன் வந்து நேரடியாக நம்மளுக்கு எந்த ஹெல்ப் பண்ணுறதில்லை, இயற்கை மூலம் இந்த பஞ்சமூத்து மூலியமாக தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காப்புல. அவனாசியில் கருணாம்பாள் அவனாசிலிங்கர் அறங்காவலர் தான் உட்காந்துருக்காரு, இன்றைக்கி உபயோகம் பண்ணியிருக்காரு. நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரம் தாமரக்குளமும் சங்கமாங்குளமும். கருணாமியம்மன் தாமரக்குளமாக அமர்ந்திருக்காங்க, அவங்க சங்கமாங்குளமாக அமர்ந்திருக்காங்க. ஈஸ்வரன் இந்த தண்ணி ஆற்றுல நிறைய போகிறத பார்க்குறோம், எல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போகிறோம். தெலுங்கானாவில் கோதாவரியில் ஒரு பெரிய பம்ப் செட் போட்டு அந்த தெலுங்கானா ஸ்டேட்டையே தண்ணி மாற்றிட்டார். இங்கேருந்து ஒரு பைப் போட்டு பம்ப் பண்ணோம்னா தாமரக்குளம் நம்பியாச்சு. போகிற தண்ணி வேஸ்ட்டாக தண்ணி பண்ணால் போதும், இது ஒரு பெரிய வேலை இல்லை. மனசு வச்சா அடுத்த மலைக்கு நான் மாற்றிடலாம். நம்ம வடக்கு இருக்கிற அத்தனைக்கு தண்ணி கிடைக்கும். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை இயற்கையாளர்கள் நிறைய இருக்கிறாங்க. ரவி வந்திருக்காப்புல, அந்த தாமரக்குளம்னா அவர் எல்லாமே விட்டு போட்டு அந்த வேலையை பார்ப்பார். அப்படி நிறைய வந்திருக்காங்க. டெல்டா இவர் சிவானந்தம் வந்திருக்காரு. அவர் நீ கீறி பார்த்தீங்கன்னா ரத்தம் சிகப்பாக வராது, பச்சையத்தை வருவருக்கு. இப்படி எல்லாம் நிறைய அந்த ஆர்வம் இருக்கிறது இருக்காங்க. இந்த கூட்டம் எதுக்கு? சிவராமெல்லாம் ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை ஒரு தடவை நான் பேசணும்னா அது பல பிரச்சனையில் அவர் சோர்ந்து போயிருப்பார். நான் பேசுகிறதே வந்து அவர் மோட்டிவேட் பண்ணி பேசுகிற மாதிரி தான் பேசுவேன். ஏன்னா இது மாதிரி ஆள் கிடைக்காது நம்மளுக்கு. ஏன்னா நம்மளுக்கு காலையிலேருந்து பொழுது வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம வியாபாரம் பார்க்குறது இருக்கிற எல்லாத்தையுமே இந்த இயற்கை பார்க்குற யார் இருக்காங்க இன்றைக்கி? அவங்கள உற்சாகப்படுத்தணும், ஊக்கப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காகத்தான் நாங்கள் மேடையில் இருக்கிற இத்தனை பேர் வந்திருக்கோம், நீங்கள் வந்திருக்கீங்க. இதைய நம்ம எல்லாரும் உள்வாங்கி, கடவுள் வேற இயற்கை வேற எதுவும் இல்லை, ரெண்டு ஒன்று தான். எந்த அளவுக்கு நம்ம கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு கோயில் வழிபாடு பண்ணுறோமோ, அந்த அளவுக்கு குளங்களையும் வழிபாடு பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் நன்றி பாராட்டி, இந்த வெற்றியை இருபத்தைந்து வருடமாக வெற்றி இயற்கைக்கு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், அத்தனை அறங்காவலர்கள், மரங்காவலர்கள் உங்கள் அனைவருக்கும் இறைவனும் குருவரும் என்றும் துணை இருக்கட்டும் என்று கூறி என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள், பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க, சுவாச காற்றில் மலர்மனம் கூட. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.